Salem Sivaraj Siddha Vaithiya Salai ஒரு சகாப்தம்.
இன்று சின்னத்திரையை பார்த்து கொண்டிருக்கும் எனது அருமை வாலிபர்களுக்கும் வயோதிக நண்பர்களுக்கும் Salem Sivaraj Siddha வைத்தியசாலையின் வணக்கத்தையும் நன்றியும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். Salem Sivaraj Siddha ஆயுர்வேத வைத்தியசாலை இந்தியாவில் 7 தலைமுறைகளாக 189 வருடங்களாக தொடர்ந்து சித்த வைத்தியம் செய்து வரும் பாரம்பரியமிக்க குடும்பம். 7 தலைமுறைகள் 189 வருடங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உலக நாடுகளில் இது ஒரு பெரிய சாதனையான ஸ்தாபனம் அப்படிங்கிறத இதில் தெரிவிச்சுக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னாக்க, ஆண்டவன் படைக்கும்போது எண்ணற்ற மூலிகை ரகசியங்களை அளவுக்கு அதிகமாக படைச்சி வந்திருக்கான். ஆண்டவன் படைக்கும்போது எண்ணற்ற மூலிகை ரகசியங்களை அளவுக்கு அதிகமாக மானிட ஜென்மத்துக்கு பயன்படும் அப்படிங்கிறதுக்காக ஆண்டவன் படைச்சி வந்திருக்கான். அந்த மூலிகை ரகசியங்கள் இன்றைக்கி ஒரு அசுரன் கையில் கிடச்சிருந்ததுன்னா இந்த அசுரன் இந்த உலக நாடுகளையே அழிக்கக்கூடிய அளவுக்கு இந்த மூலிகை ரகசியங்களை பயன்படுத்தியிருப்பான். ஆனால் ஆண்டவனுடைய படைப்பு எப்படின்னாக்க அது மானிட ஜென்மத்துக்கு பயன்படும் அப்படிங்கிறதுக்காக ஆண்டவன் படைச்சதில் சித்தர்களையும் ஞானிகளையும் ஆண்டவன் படைச்சிருக்கான். அவங்க கையில் இந்த மூலிகை ரகசியங்கள் கிடைச்சதுனால அவங்க இது மானிட ஜென்மத்துக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு இந்த மூலிகை ரகசியங்களில் ஓலைச்சுவடிகளில் எழுதி வச்சு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய அளவுக்கு மருந்து தயார் பண்ணும் முறைகள் அது எப்படி எப்படிலாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத எழுதி வச்சுருக்காங்க. அந்த மூலிகை ரகசியங்கள் 202 வருடங்களுக்கு முன்னாடி முதல் முதல் என்னுடைய முப்பாட்டனார் முத்துலிங்கசாமி அவர்கள் இந்த ஓலைச்சுவடியில் இருக்கிற ரகசியங்களை எடுத்து ஆராய்ச்சி செய்து அதில் கைத்தேர்ந்ததுனால சித்த ஆயுர்வேத மருந்துகளை தயாரிக்கும் முறையை ஆரம்பித்தார். 202 வருடங்களுக்கு முன்னாடி.
இந்த 202 வருடங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னாக்கா, முத்துலிங்க சாமிகள் முதல் முதல் இந்த துவங்கி இந்த சித்த வைத்தியத்தை செஞ்சுட்டு வரும்போது அவர் இந்த தொழில் ரகசியங்களை அவருடைய மகனான சுப்பிரமணிய வைத்தியர் அவர்களுக்கு இந்த தொழில் ரகசியங்களை மருந்து தயாரிக்கும் முறைகளையும் கற்றுக் கொடுத்துருக்கார். இந்த தொழில் ரகசியங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா, சுப்பிரமணிய வைத்தியர் வந்து அவருடைய மகனான ரத்னால் வைத்தியர் அவர்களுக்கும் அவருடைய பேரனான SIVARAJ அவர்களுக்கும் இந்த தொழில் ரகசியங்களை கற்றுக் கொடுத்து வந்திருக்கார். SIVARAJ அவர்கள் அவருடைய மகனான sivaraj sivakumar ஆகிய எனக்கும் அவருடைய பேரன் SIVARAJ சஞ்சய்க்கும் இந்த தொழில் ரகசியங்களை கற்றுக் கொடுத்து வந்திருக்கார். நான் எனது பேரன் SIVARAJ சிபிக்கு இந்த தொழில் ரகசியங்களை கற்றுக் கொடுத்து வந்திருந்தாலும் இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் நான் என்னுடைய பேர பையனாகவும் மகனாகவும் வயோதிகர்களை வந்து என் உடன் பிறந்த சகோதரன் நினைக்கிற ஒரே காரணத்தினால உங்களுக்கும் இந்த தொழில் ரகசியங்களை கற்றுக் கொடுத்து வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நான் சொல்லி வந்துகிட்டு இருக்கேன். இந்த நிகழ்ச்சிகள் வந்து நான் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவோ நான் பொருளீட்டி என் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவோ சொல்கிற நிகழ்ச்சியே அல்ல. இந்த நிகழ்ச்சிகள் யாவும் உங்களுக்கு வந்து ஒரு படிப்பினை அமையக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சியை சொல்கிறேன். அதனால் இந்த சின்ன திரையை பார்த்துட்டு இருக்க வாலிபர்களாக இருந்தாலும் சரி, சின்ன வயசு பேர பசங்களாக இருந்தாலும் சரி, வயோதிகர்களாக இருந்தாலும் சரி, ஒரு 5 நிமிஷம் கவனமாக எனக்காக தயவுசெய்து பாருங்கள். இதில் வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் ஒரு படிப்பினை இருக்கக்கூடிய அளவுக்கு இதில் நிகழ்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி எப்படின்னாக்க, உங்கள் வீட்டுக்குள்ளே நான் உட்காந்துக்கிட்டு உங்கள் முன்னாடி உங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி இந்த நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத இதை வந்து இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய முப்பாட்டனார் முத்துலிங்க சாமி அவர்கள் வந்து 64 வகையான வியாதிகளுக்கு, பாதிக்கப்பட்ட வியாதிகளுக்கு சிகிச்சை பண்ணி வந்திருக்கார். 64 வகையான வியாதிகள் அப்படிங்கும்போது இந்த வியாதி அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. ஏன்னா சித்த ஆயுர்வேத வைத்தியம் பண்ணுறவங்க ஒருத்தன் வந்து மானிட ஜென்மத்தில் எந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதை சிகிச்சை பண்ணக்கூடிய அளவுக்கு திறமை மிக்க வைத்தியராக இருந்திருக்கான். அப்போ 64 வகையான வியாதிகளை செஞ்சு வந்துக்கிட்டு இருந்த காலகட்டங்கள் படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சி வந்து 32 வகையான வியாதிகளுக்கு இப்போ செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து சர்க்கரை வியாதி, ஆஸ்துமா, குடல் புண், மூல வியாதி, சர்ம வியாதி மற்றும் சகல விதமான வியாதிகளுக்கு சிகிச்சை பண்ணிட்டு வந்துகிட்டு இருந்தாலும்
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Salem Sivaraj Siddha Vaithiya Salai, அண்ணா பூங்கா பின்புறம், தமிழ்ச்சங்கம் ரோடு வழியாக ராஜாராம் நகர், Salem 7. Phone 2419782 and 2419783. Fax 2416831.
சென்னை கிளை ஆபீஸ் தினசரி காலை 7 மணி முதல் மாலை 8 மணி வரை. புதிய எண் 10/4 வீரபத்ரன் தெரு, வள்ளுவர் கோட்டம் அருகில், VIP கேட்டின் எதிரில், நுங்கம்பாக்கம், சென்னை 34. Phone 28236780 and 28230072. Erode கிளை ஆபீஸில் தினசரி காலை 8 மணி முதல் மாலை 7 மணி வரை. SIVARAJ Siddha Vaithiya Salai, Perundurai road, Senthil நரம்பியல் எதிரில், கோவை மெடிக்கல் ரோடு வழியாக 36, Gandhi Nagar, water tank road. Phone 2259332.
இன்றைக்கி இருக்க காலகட்டங்களில் ஒரே ஒரு நாள் ஒரு சின்ன திரையை ஒரு நாள் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மருத்துவர் என்ன சொல்கிறார், ஒரு பெண்ணை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு கைப்பழக்கத்தில் செய்கிறது தவறா தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு நாளைக்கு 2 முறையும் கைப்பழக்கத்தில் செய்யலாம், 3 முறையும் தப்பு செய்யலாம். ஏன்னா ஓவர் டேங்க்கில் வந்து தண்ணி நம்பிடுச்சு அப்படின்னாக்கா கீழே வலிஞ்சு தானே போகுது இல்லையா? அந்த மாதிரி உங்கள் உடம்புல இந்திரியம் உற்பத்தி அதிகமாகும்போது ஒரு நாளைக்கு 2 முறையும் செய்யலாம், 3 முறையும் செய்யலாம், தவறே கிடையாது அப்படிங்கிறார். கைப்பழக்கம் அப்படின்னா என்னன்னு தெரியாத ஒரு சின்ன 13 வயசு பையன் அந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு முறை அதனுடைய இதை செஞ்சு பார்க்குறான். அப்போ அவனுக்கு வந்து அதனுடைய ருசி கண்டதுக்கப்புறம், அதனுடைய சாராம்சம் புரிஞ்சதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு 10 நண்பர்களை வந்து கூட தயார் பண்ணுறான். அந்த 10 பேர் என்ன ஆகுது, 100 பேர் ஆகுறாங்க, 100 பேர் 1000 பேர் ஆகுறாங்க, 1000 பேர் லட்சக்கணக்கான பேர் ஆகி இன்றைக்கி இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் செக்ஸு வந்து இன்றைக்கி ரொம்ப விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு மானிட ஜென்மத்தையே ஒரு கலக்கு கலக்கிக்கிட்டு இருக்க நேரமாக நடந்துகிட்டு இருக்கு. இதில் இந்த கைப்பழக்கத்தில் செஞ்சுட்டு இருக்கும்போது முதல் 13 வயசில் ஒரு பையன் தவறு செய்யும் போது பார்த்தீங்கன்னாக்கா முதல் 5 வருஷம் வரணும் அவன் எவ்வளோ தவறு செஞ்சாலும், ஒரு நாளைக்கு 2 முறை தவறு செஞ்சாலும் 3 முறை தவறு செஞ்சாலும் ஒன்றுமே தெரியாது. ரொம்ப அற்புதமாக இருக்கிற மாதிரி இருக்கும் எத்தனை முறை தவறு செஞ்சாலும். ஆனால் 5 வருஷம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு வச்சுங்க, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா படிப்படியாக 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 பாதிக்க ஆரம்பிக்குது. அது எப்படி பாதிக்க ஆரம்பிக்குது அப்படின்னாக்க, முதல் எடுத்தோடனே கைப்பழக்கத்தில் செஞ்சுட்டு வரும்போது ஒரு சொட்டு இந்திரியம் அவன் ஆண் உறுப்புலேருந்து வெளியாகுதுன்னு வச்சுங்க, அதில் வந்து 60 சொட்டு ரத்தம் இருக்குது. ஒரு சொட்டு வெளியாகிறதுல 60 சொட்டு ரத்தம் இருக்குது. அப்போ ஒரு முறைக்கு அவன் வெளிப்படுத்தல வந்து 4.5 சொட்டு இந்திரியம் வந்து அவன் ஆண் உறுப்பினுடைய பகுதியிலிருந்து வெளியாகுது. 4.5 சொட்டு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சொட்டு வெளியாகும்போது அதில் வந்து ரத்தமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 60 சொட்டு ரத்தம் இருக்குது அப்படின்னு பரிசோதனையாளர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ 4.5 சொட்டு போகும்போது 240 சொட்டு ரத்தத்தை வந்து ஒரு தடவைக்கு அவன் வந்து வீண் பண்ணுறான்.
ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை கூட தப்பு செஞ்சு வெள்ளையாக போகுதே அப்படின்னு தொடச்சி தொடச்சி எஞ்சிடறானே ஒழிய, அப்போ அத்தனை முறை வீணாக ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்க, ஒரு கண்ணாடி கிளாஸ் டம்ளர் வச்சுங்க, இன்னொரு பக்கத்தில் ஒரு கண்ணாடி கிளாஸ் டம்ளர் வச்சுங்க, அதில் சிகப்புங்கு கலந்து வச்சுங்க. அந்த சிகப்புங்கு கலந்ததை ஒவ்வொரு சொட்டாக எடுத்து பக்கத்து கண்ணாடி கிளாஸ் டம்ளரில் விட்டு பாருங்கள். 240 சொட்டு நீங்கள் விடும்போது எவ்வளவு சிகப்பு இங்கே நிற்கிது இல்லையா, அவ்வளோ ரத்தத்தை வந்து ஒரு முறைக்கு வந்து ஒரு பையன் வந்து வீண் பண்ணுறான். அப்போ ஒரு நாளைக்கு 2 முறையும் தப்பு செய்யறான், 3 முறையும் தப்பு செய்யும்போது அந்த அளவு ரத்தம் வந்து உடம்பு விட்டு வெளிப்படுத்துகிறான். ஆனால் எவ்வளோ ரத்தத்தை வெளிப்படுத்துகிறானோ அந்த ரத்தத்தை உடனே உடம்புக்கு கொடுக்க முடியாது. அதனால தான் அரசாங்க ஆஸ்பத்திரியில் கூட பார்த்தீங்கன்னாக்க, ரத்தம் நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு நன்கொடையாக கொடுக்க போகிறோம் அப்படின்னாக்க, ஒரு தடவை நன்கொடையாக கொடுத்துட்டா மறுபடியும் 6 மாதத்துக்கு அடுத்தது தான் அவன் உடம்புல இருக்கிற ரத்தத்தையே எடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு முறைக்கு வந்து 240 சொட்டு ரத்தத்தை வீண் பண்ணும்போது உச்சந்தலையிலிருந்து கால் அடிபாகம் உள்ள நாடி நரம்புகள் பூரா சீராக வலு இழக்க ஆரம்பிக்குது. எந்த மாதிரி இழக்க ஆரம்பிக்குது? முதல்ல எடுத்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா கை கால் அசரிக்க வரும். அது எப்படி வரும் அப்படின்னாக்கா, முதல்ல வந்து ஒரு பையன் வந்து கைப்பழக்கத்தில் செஞ்சுட்டு வரும்போது முதல் 5 வருஷம் வரலும் அவன் எவ்வளோ தவறு செஞ்சாலும், ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை தவறு செஞ்சாலும் ஒன்றுமே தெரியாது. 5 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா படிப்படியாக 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 பாதிச்சுக்கிட்டே வரும்போது முதல் எடுத்தோடனே கைப்பழக்கத்தில் செய்கிறவனுக்கு தூக்கத்தில் போகும், ஒன்றுக்குள்ளே போகும், மலம் முக்கியம் இருந்தானா அதில் கலந்து போகும், தூக்கத்தில் போகும். யூரின் போகும்போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் கலந்த மாதிரி முன்னாடி போகும், மலம் முக்கியம் இருக்கும்போது அதில் கலந்து போகும். இந்த 3 முறையில் போகும்போது முதல் 5 வருஷம் வரலாம் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ரெண்டாவது 5 வருஷம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா தவறான பெண்ணோ தன்னோட வயசில் மூத்த பெண்ணுக்கிட்டேயோ ஒரே ஒரு தடவை தொடர்பு வச்சுட்டானா கூட இந்த பாதிப்பு வந்து அப்படியே ரெட்டிப்பாக்கிடும். ரெட்டிப்பாகும்போது முதல்ல எடுத்தோன்னா கை கால் அசரிக்க வரும், ஞாபக சக்தி குறைய ஆரம்பிக்கும், தலை மயக்கம் வர ஆரம்பிக்கும், தன்னைத்தானே நம்பக்கூடிய அளவுக்கு சக்தியை கொடுக்காது. எதில் எடுத்தாலும் ஒரு சந்தேக எண்ணங்கள். சின்ன உதாரணம், வீட்டை பூட்டிட்டு போகிறான்னு வச்சுங்க, பூட்டணுமா என்னன்னு அவனுக்கே சந்தேகம் வந்துடும். அந்தளவு ஞாபக சக்தி வந்து படிப்படியாக குறைச்சிக்கிட்டே வரும்போது இந்த கழுத்துக்கு மேல் பகுதின்னு சொல்கிறேன் இல்லைங்களா, இந்த கழுத்துக்கு மேல் பகுதியும் இடுப்பினுடைய கீழ் குருத்தும் பார்த்திங்கன்னா வலி வரும். கழுத்தினுடைய மேல் பகுதியும் இடுப்பினுடைய கீழ் குருத்தும், அதான் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா கூட அடியப்பான்னு சொல்கிறான் பாருங்கள், அந்த அசரிக்கை வந்து அதிகபட்சமாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னா, ஆண்குறி வந்து 2 அங்குலத்துக்குள்ளே சிறுத்து, சின்ன பசங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அளவு சிறுத்து போய்கிட்டே வரும். ஆண்குறி 2 அங்குலத்துக்குள்ளே சிறுத்து சின்ன பசங்களுக்கு இருக்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரி சிறுத்து போய்கிட்டே வந்துட்டு இருக்கும். அப்போ அவனுடைய காய் பகுதி 2 இருக்குன்னு வச்சுங்க, 2 காய் பகுதியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வந்து கீழே தொங்கிடும், இது வந்து மேலே ஏறிக்கும், அப்புறம் இது வந்து கீழே தொங்கிக்கும், இது பார்த்திங்கன்னா மேலே ஏறிக்கிட்டு இருக்கும். இதே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நாள் வரலும் வந்துக்கிட்டே இருந்ததுக்கப்புறம் 2 காய் பகுதியும் இப்படி இருக்குது அப்படின்னாக்கா ஆண்குறி வந்து கீழே விழுந்துடும்.
ரெண்டு காய் பகுதியும் இப்படி இருக்குது அப்படின்னா ஆண்குறி வந்து கீழே விழுந்துடும். அந்த மாதிரி கீழே விழுந்துருச்சு அப்படின்னாக்கா உங்கள் சொத்து பத்து எத்தனை கோடி ரூபாய் இருந்து நீங்கள் செலவு பண்ணாலும் அந்த பையனுடைய வாழ்க்கையை வந்து குணப்படுத்த முடியாது. அவனுடைய வாழ்க்கை வந்து முற்றுப்புள்ளி தான் வழியாக தொடர் கதை ஆகாது அப்படிங்கிறத இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறோம். அதனால தான் நம்ம நாட்டில் இருக்க பேர பசங்க அத்தனை பேர்த்தையும் என்னுடைய மகன் போன்ற வாலிபர்களையும் வயோதிக நண்பர்களையும் நான் ரொம்ப கெஞ்சி கூத்தாடி கேட்குற காரணமே என்னன்னாக்கா, இந்த மாதிரி சக்தியை வீண் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து அதாவது இனிமேல் மனிதனாக வாழ்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படிங்கிற ஸ்டேஜில் கொண்டுட்டு வந்துடுது. ஏன்னா சாதனை படைக்கக்கூடிய வாலிபர்களும் வயோதிக நண்பர்களும் அதிகபட்சமாக இருந்த நம்ம நாட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாலிபர்கள்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த சாதனை படைக்கக்கூடிய வாலிபர்களும் வயோதிக நண்பர்களும் இன்றைக்கி கிடையாது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, அந்த அளவுக்கு வந்து இந்த செக்ஸில் வந்து ரொம்ப படிக்கிற பையனாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கையை சின்ன பண்ண படித்து வீண் பண்ணிக்கிட்டே போகிறான், அவன் சாதனை பண்ண முடியாத அளவுக்கு போகிறான். அதே மாதிரி திருமணம் பண்ணக்கூடியவன் பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் இல்லறத்துக்கு திருமணம் பண்ண முடியாமல் அவனுடைய வாழ்க்கை சின்ன பண்ண அடைஞ்சு அவனுடைய வாழ்க்கை சித்திரவதைப்படக்கூடிய அளவுக்கு போகிறான். வயோதிகர்கள் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் அவனுடைய வாழ்க்கையை சின்ன பண்ண அடையக்கூடிய ஸ்டேஜுக்கு போகிறான். அதனால் இதுக்கு அடுத்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னாக்கா, இந்த சின்ன வயசு பையன் தவறு செஞ்சுக்கிட்டே போகும்போது 13 வயசில் தவறு செய்யும்போது பார்த்தீங்கன்னா 20 25 வயசு வரும்போதெல்லாம் தன்னுடைய முழு ஆன்மத்தன்மை இழந்து இல்லறன்றதுக்கே தகுதி இல்லை அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்துடுறான். அந்த ஸ்டேஜ் வரும்போது தான் அவனுக்கு வந்து 3 விதமான பாதிப்புகள் வந்து உடம்புல தெரிய ஆரம்பிக்குது. எப்படி அப்படின்னாக்கா, மனசில் வந்து பயம் வந்து அதிகமாகிட்டே போகும். பழகின நண்பர்கள்ட்ட பேசுறது கூச்சமாக இருக்கிறது, சொந்தக்காருக்கு முன்னாடி போனால் வெக்கமாக இருக்கிறது, 3 ரகமும் நடக்கும். பழகின நண்பர்கிட்ட பேசுறது கூச்சமாக இருக்கிறது, சொந்தக்காருக்கு முன்னாடி போனால் வெக்கமாக இருக்கிறது, மனசுக்குள்ள பயம் வந்து அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னாக்கா வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியே போகணுன்னா கூட ஒரு சின்ன வயசு பையன் இருந்தால் கூட அவனை கையை பிடிச்சிக்கிட்டு தான் போவானே ஒழிய தன்னிச்சையாக தைரியமாக போக முடியாது. அந்த அளவுக்கு மனசில் வந்து பயம் அதிகமாகிடும். அந்த பயம் அதிகமாகும் போது தான் சைக்காட்ரிக்காக அவனுடைய மனோநிலை வந்து பாதிக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு வரான். மனோநிலை எப்படி பாதிக்குது? நெஞ்சு வலிக்குது அப்படின்னு நினச்சா நெஞ்சு வலிக்கிற மாதிரி, மயக்கம் வருதுன்னு நினச்சா மயக்கம் வர மாதிரி, அவன் என்னென்ன நினைக்கிறானோ உடம்புல அதெல்லாம் பிரதிபலித்து காட்டக்கூடிய ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு வந்து விட்டுரும். இந்த ஸ்டேஜ் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு பசங்களுக்கு எழுதுகிற பசங்க, கையெழுத்து போடுற பசங்க பார்த்தீங்கன்னா கையில் வந்து நடுக்கம் அப்படி வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நடுக்கம் வந்துருச்சு அப்படின்னா சின்ன வயசு பசங்களாக இருந்து கையில் நடுக்கம் வந்துருச்சுன்னா குணப்படுத்திக்கலாம். அதே வந்து பலகீனத்தில் அதிகபட்சமாக பாதிக்கப்பட்டானா கழுத்தில் நடுக்கம் வந்துருச்சு அப்படின்னா அவன் எவ்வளோ பணத்தை செலவு பண்ணாலும் அவனை குணப்படுத்த முடியாது அப்படிங்கிறத இதன் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். 2 வருஷம் ஒருத்தன் கைப்பழக்கத்தில் தவறு செஞ்சுட்டு போகிறான் அப்படின்னா அவனை நிச்சயமாக பூர்ணமாக குணப்படுத்தி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் 2 வருஷத்துக்கு மேலே ஒருத்தன் பாதிக்கப்பட்டு போயிட்டானா அவன் எவ்வளவு சொத்து பத்து விற்று அவனுடைய பணத்தை விற்றாலும் இன்னும் விஞ்ஞானம் வந்து 100 வருஷம் விஞ்ஞானம் வளர்ச்சி அடைஞ்சால் கூட எந்த மருந்துலையும் குணப்படுத்த முடியாது. இது வந்து சித்த வைத்தியம் ஆயுர்வேத வைத்தியத்தில் தான் குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத இதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
டாக்டர் அவர்கள் கீழ்கண்ட இடங்களுக்கு மருத்துவ முகாம் வருகிறார். திருச்சியில் 1ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை hotel Aspi, junction road, Thiruvalluvar bus நிலையம். தஞ்சையில் 2ஆம் தேதி காலை 6 மணி முதல் 12 மணி வரை Ashok lodge, Abraham Pandithar road, Shanthi theatre road. கும்பகோணத்தில் 2ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் 5 மணி வரை
ஹோட்டல் அனுஷ், ஜான் செல்வராஜ் நகர், புதிய பஸ் நிலையம் அருகில்.
விழுப்புரத்தில் 3ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஹோட்டல் ஆதித்யா, புதிய பஸ் நிலையம் எதிரில், ஆப்போசிட் தேர் விநாயகர் கோவில், KK நகர். கள்ளக்குறிச்சியில் 3ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 4 மணி வரை AKT lodge. வேலூரில் 11ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஹோட்டல் ரெங்கா லாட்ஜிங் ஹவுஸ், 3 தென்னை மரம் தெரு. கோவையில் 13ஆம் தேதியும் 26ஆம் தேதியும் காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை ஸ்ரீ லக்ஷ்மி லாட்ஜ், சுரேஷ் மஹால் எதிரில் ராஜவீதி. திருப்பூரில் 1ஆம் தேதியும் 14ஆம் தேதியும் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை SAP residency, 111 municipal office road. ஓசூரில் 16ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை சீனிவாசா லாட்ஜ், பாகலூர் ரோடு. நெல்லையில் 3 மற்றும் 23ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை பரணி லாட்ஜ், பஸ் நிலையம் அருகில், மதுரை ரோடு. மதுரையில் 4ஆம் தேதி மற்றும் 22ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரை college house, town hall road. நாகர்கோயிலில் 2ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை பயனியர் பாரடைஸ் டவர் ஜங்ஷன், மணிமேடை. திண்டுக்கல்லில் 24ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை
Hotel Aishwarya, Spencer compound, bus நிலையம் எதிரில், மேல்புறம்.
கடலூரில் 11ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை hotel car lodge, 62 Lawrence road. சிதம்பரத்தில் 11ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை MAT lodge, 24 SP கோயில். மாயவரத்தில் 12ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை பிரின்ஸ் டவர் பஸ் நிலையம் அருகில். நாகப்பட்டினத்தில் 12ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை பூம்புகார் லாட்ஜ், புதிய பஸ் நிலையம் அருகில்.
மன்னார்குடியில் 13ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஹோட்டல் காவேரி லாட்ஜ், புதிய பஸ் நிலையம் அருகில். புதுக்கோட்டையில் 13ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை ஹோட்டல் ராயல் பார்க், புதிய பஸ் நிலையம் எதிரில். கரூரில் 14ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஆர்டி ஹோட்டல், தின்னப்பா தியேட்டர் அருகில், பஸ் நிலையம் அருகில். கிருஷ்ணகிரியில் 20ஆம் தேதி.